Andal தந்தாள் Thiruppavai கண்ட வென்ற திருமாவே.
குழலினிது யாழினிது என்ப, குழலினிது யாழினிது என்ப, மழலை சொல் கேளாதவர் கேளாதவர் கேளாதவர்.
சிற்றம் சிறுகாலை வந்துன்னை சேவித்து உன் புற்றாமடை அடியை போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மெய் துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது. எற்றை பறை கொள்வான் என்றுதான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேறு பிறவைக்கும் உந்தன்னோடு ஒற்றோமே ஆவோம். உனக்கே நாமாச் செய்வோம் மற்றே நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய்.
கண்ணா, காலங்கார்த்தால உன் தங்கமாம் என்ற தாமரை பாதங்களை வணங்கத்தான் வந்திருக்கோம். எதுக்கு தெரியுமா? மாடு மேய்த்து பிழைக்கிற இந்த ஆயர் குலத்துல நீ எங்களுக்காக பிறந்த. எங்களோட இந்த சின்ன விரதத்தை கண்டுக்காம விட்டுறாத.
உன்னோட சின்ன சின்ன பரிசுகளுக்காக நாங்கள் இங்கே வரலை. நீ எப்பவுமே எங்களோட குலத்துல பிறக்கணும். நாங்கள் எல்லாரும் எப்பவுமே உன்னோட உறவுக்காரர்களாக இருக்கணும். அதை நீ ஏற்றுக்கணும். உனக்கு மட்டும் சேவை பண்ணக்கூடிய பாக்கியத்தை நீ எங்களுக்கு கொடுக்கணும்.
எங்க மனசுல வேற எந்த ஆசையும் இல்லாம எல்லாத்தையும் நீ அழிச்சிடணும் கண்ணா. சிற்றஞ்சிறுகாலை பாடுவோமா?
சிற்றஞ்சிறு காலே வந்துன்னை சேவித்து சிற்றன் சிறு காலே வந்துன்னை சேவித்து உன் போற்றாமறை அடியே போற்றும் பொருள் கேளாய். போற்றாமறை அடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மேத்துண்ணும் குளத்தில் பிறந்து பெற்றம் மேத்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது, குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது, இற்றை பறை கொள்வான், இற்றை பறை கொள்வான் அன்று காண் கோவிந்தா, இற்றை பறை கொள்வான் அன்று காண் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தனோடு, எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தனோடு உற்றோமே ஆவோம், உனக்கே நாம செய்வோம், முற்றோமே ஆவோம், உனக்கே நாம செய்வோம், மற்றை நம் காமங்கள் மாற்றேலோ ரெம்பாவாய், மற்றை நம் காமங்கள் மாற்றேலோ ரெம்பாவாய் எம்பாவாய். ஆ.
நிகழ்ச்சியை பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோர் நேரழியீர் சீர்மல்குமாய்ப் பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏழார்ந்த கண்ணீர் யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய்.